என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து நான் சிரிப்பதா அல்லது அழுவதா என்று எனக்கே தெரியவில்லை. உன்னுடைய இந்த குணம் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகளும் உனக்கு வந்திருக்க இந்த கஷ்டத்தையும் நான் அறியாமல் இருப்பேனா? என்னிடம் வந்து நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் நீ புலம்புவதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான சரியான தீர்வு உனக்கு நான் சொல்லும் வரை காத்திருக்க வேண்டும். அதற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தரும் வரை நீ பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆனால் உன்னுடைய பொறுமை இல்லாத காரணத்தால் நீ ஜோதிடரை நம்பி ஓடிப்போனாய். உன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அருள்வாக்கு சொல்பவர்களிடம் ஓடிப்போனாய். அவர்கள் உனக்கான வாழ்க்கையை சொல்வார்கள் என்று எண்ணி. ஒரு உண்மையை உனக்கு நான் சொல்கிறேன், தெளிவாக கேள். ஜோதிடர்களும் அருள்வாக்கு சொல்பவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலமே என்னவென்று தெரியாமல் தான் அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன்னுடைய எதிர்காலத்தை எப்படி சொல்வார்கள்? இதை நீ சிறிதேனும் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அங்கே சென்றதால் உனக்கு ஏற்பட்டது என்ன என்பதை நீ நினைத்துப்பார். உன்னுடைய பணத்தை இழந்தாய். அவர்கள் சொல்லிய வார்த்தைகளில் உன் மன நிம்மதியை இழந்தாய். கூடுதலாக மனபாரத்தோடு இப்போது சுற்றி கொண்டிருக்கிறாய். கடைசியில் மீண்டும் என்னுடைய பாதத்திலே வந்து அழுது கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு சொல்லும் ஒரே வார்த்தை, சாயப்பா, நான் உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகளை காட்டிவிட்டேன். அதற்கான முயற்சிகளையும் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் என் பாதத்தில் சரணாகதி அடைந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ சற்று பொறு, உன் பிரச்சனையை நான் தீர்த்து உனக்கு ஒரு சந்தோஷமான மனநிலையை கொண்டு வருவேன். நான் உனக்கு இது சத்திய வாக்காகவே சொல்கிறேன். மனதை அலைய விடாதே. என் பாதத்தில் உட்கார்ந்து என்னுடைய சாய் சச்சரிதம் படித்துக்கொண்டே வா. சீக்கிரம் உன் பிரச்சனை தீர்ந்து நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். நான் சொல்வது உண்மை. சாயப்பா பொய் சொல்ல மாட்டேன். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.